Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. Boondi தாங்க பார்க்க போகிறோம். இனிப்பு பூந்தி. இது ரொம்ப ஸ்வீட்டு ஜாஸ்தி இல்லாமல் நல்லா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். ஸ்வீட் கரெக்டான பதத்தில் இருக்கும். வாங்க ட்ரை SWEET BOONDI எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த தீபாவளிக்கு நீங்களும் இந்த பூந்தி செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேங்க. அதை சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, இல்லை நம்ம சமையல் சோடா கூட சேர்த்துக்கலாம். அதை நல்லா எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கப்பு கடலை மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி, இது தாங்க கரெக்டான பதம். இதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விடுங்களாங்க. ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கணும். கட்டி இல்லாமல் நல்லா கரைக்கணும், கொஞ்சம் கைவிடாமல். இது பாருங்கள், இந்த பதத்துக்கு வரணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நமக்கு மொத்த மொத்தம்னு இருக்கும், உள்ளே வந்து ஊறாது. இந்த மாதிரி பெரிய ஹோல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை நம்ம ஜல்லிக்கரண்டி இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதும் மிதமான தீயில வச்சுட்டு ஒரு சும்மா ஒரு சின்ன ட்ராப் மாவு போடுங்க. அது மேலே எம்பி வந்ததும் இந்த மாதிரி கரண்டியில் ஊற்றிட்டு இப்படி ஒரு எதுவும் ஆட்டாதீங்க. கரண்டியை ஷேக் பண்ணாமல் அப்படியே அப்படியே வச்சுட்டிங்கன்னா அந்த ஹோல் வழியாக அப்படியே முத்து முத்தாக முத்து முத்தாக விழுகும். நம்ம ஆட்டும் போது பார்த்திங்கன்னா மாவு அங்கங்கே ஓடுற மாதிரி இருக்கும். அது நீட் நீட்டமாக வந்துடும், ரவுண்ட் ரவுண்டாக வராது. அதனால் ஆட்டாமல் அப்படியே வச்சுருங்க. ஸ்டவ் வந்து நல்லா சூடேறினதும் இறக்கி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கணும் நம்ம பொரித்து எடுக்கிற வரைக்கும். ஓரளவு நல்லா கொஞ்சம் கலர் மாதிரி வந்த உடனே இப்படி எடுத்துடலாங்க. எடுக்கும்போதே மேலே வந்து மிதந்து லேசாக இருக்கும் பூந்தி. அந்த பதத்துக்கு வந்த உடனே எடுத்துடலாங்க. இதே மாதிரி ரெண்டு மூணு ஈடு ஊற்றி ஊற்றி எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போதே கலகலன்னு இருக்கணும். எண்ணெய் இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு தனியாக எடுத்து ஒரு கிணத்துல எடுத்து வச்சிடலாங்க. இப்போ அடுத்தது அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா செவந்ததும் அடுத்தடுத்த ஈடுகளை ஒரு நாலஞ்சு தடவை அதே மாதிரி மேலும் மேலும் பொரியக்கூடாது. அந்த எண்ணெயில் ஃபுல்லாக ஒரு ஈடு ஊற்றின உடனே எடுத்துடணுங்க. இப்போ இதுக்கு ஒன்றரை கப்பு சர்க்கரை நான் சேர்க்குறேன். உங்களுக்கு நல்லா ஜூஸியாக வேணும்னா ரெண்டு கப்பு சர்க்கரை சேருங்க. நான் இப்போ ஒன்றரை கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி, கால் டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம்லேயே வச்சு நல்லா சர்க்கரையை கொதி வரட்டும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் அப்படியே கொதித்த உடனே கொஞ்சமாக நம்ம ஃபுட் கலர் சேர்த்துருக்கோங்க. இது உங்கள் வேணானாலும் நம்ம விட்டுறலாம், கொஞ்சம் கலருக்காக சேர்க்குறேன்.
இதோட கொஞ்சமாக காஞ்ச திராட்சை, கொஞ்சம் முந்திரி, இதெல்லாம் சேர்த்து சர்க்கரை நம்மளுக்கு தொட்டு பார்த்தோம்னா பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த நேரம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பூந்தியும் சேர்த்துட்டு ஒரு நாலு டீஸ்பூன் நெய் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. முதல்ல பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே இந்த சர்க்கரையில் ஊற நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். சர்க்கரை பாகு கொஞ்சம் நேரத்தில் அப்படியே இழுத்துருங்க. இது நமக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறதுனால நான் ஒன்றரை கப்பு சர்க்கரை தாங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் நல்லா கொஞ்சம் நல்லா இன்னுமே சொத சொதன்னு இருக்கணும், பூந்தி வந்து அந்த ஜீரா கன்சிஸ்டன்சியில் இருக்கணும்னா நீங்கள் ரெண்டு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம் தாராளமாக. இப்போ இது எல்லாமே ஒன்றா கலந்து விட்டுட்டோங்க. அப்படியே இருக்கட்டும், ஓரளவு கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், ஆறின பிறகு பார்த்திங்கன்னா நல்லா ஜீரா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பூந்தியில் நல்லா இழுத்துருச்சு. இப்போ இதுலேயே நம்ம அப்படியே விட்டோம்னா கூட அந்த நல்லாவே வந்து ஜூஸியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் ட்ரை பூந்தி செய்கிறதுனால இந்த பாருங்கள் நல்லா ஜூஸியாக இருக்குது. நான் கொஞ்சம் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே சுகர் ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் ட்ரையாக மொறுமொறுன்னு இருக்க மாதிரி இருக்கும், உள்ளே நல்லா ஸ்வீட் இருக்கும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரையை நான் மேலே தூவிக்கிறேன். இது சேர்க்கும்போது லேசான சூட்டில் தான் இருக்கும், ரொம்ப ஆறி இருக்காது. அந்த மாதிரி சேர்க்கும்போது தான் மேலே ஃபுல்லாக அந்த சர்க்கரை கோட்டிங் ஆகிடும். மேலே நம்ம எடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வரும், கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் SWEET BOONDI. வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.